உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க சினிமா பேசலாம் நிகழ்ச்சி உங்களை வரவேற்கிறேன். இரட்டை இயக்குநர்களை பற்றி நம்ம ஏற்கனவே முதல் பகுதியில் பார்த்துருந்தோம். இந்த பகுதியில் இன்னும் சில இரட்டை இயக்குநர்களை பார்க்கலாம். இதில் அடுத்த இருக்கவங்க பாரதி வாசு. இவங்க ரெண்டு பேரும் இயக்குனர் ஸ்ரீதர்ட்ட உதவியாளராக பணியாற்றினாங்க. அதில் நண்பர்களானாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் இணைந்து படம் இயக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் இயக்கிய முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வெளியான பன்னீர் புஷ்பங்கள். சுரேஷ், சாந்தி கிருஷ்ணா ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோன்னு அறிமுகமானாங்க. பிரதாப் போத்தன் முக்கிய கதாபாத்திரம் நடித்திருந்தார். இசைஞானி இளையராஜா இசை வெளியான படம் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து இருவரும் இயக்கிய அடுத்த படம் மதுமலர், பிரதாப் ஹீரோ நடித்திருந்தார். அதுக்கப்புறம் மெல்ல பேசுங்கள், வசந்த் பானுப்பிரியா நடிச்சிருந்தாங்க. இந்த படங்கள்லாம் சரியாக போகலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நீதியின் நிழல் அப்படிங்கிற படத்தை இயக்குனாங்க. சிவாஜி பட தயாரிப்பு, சிவாஜி சார், பிரபு, ராதா ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. நம்பியார், சத்யராஜா வில்லங்களாக நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் தோல்வி படமாக அமைந்தது. தொடர்ந்து தோல்வியின் காரணமாக ரெண்டு பேரும் ஒரு இடத்தை பிரியலாம் முடிவு பண்ணி பிரிஞ்சாங்க. sandanabarathi தனியாக கடமை கண்ணிய கட்டுப்பாடு என்ற படத்தில் இயக்குநராக அறிமுகமானார். அதேபோல் p vasu தெலுங்குல பாலகிருஷ்ணா வச்சு சாகசமே ஜீவிதம் அப்படிங்கிற படத்தை இயக்குனார். தமிழில் என் தங்கச்சி படித்த படத்தின் மூலமாக தனி இயக்குநராக அறிமுகமானார். ரெண்டு பேருமே வெற்றிகரமாக இயக்குநராக அறிமுகமானார் அப்படின்னாலும் இதில் p vasu அதிகமாக வெற்றி படம் கொடுத்து இன்றளவு இயக்குநராக இருக்கிறார். sandanabarathi ஒரு கட்டத்துக்கு பிறகு நடிகராக மாறிவிட்டார். p vasu இயக்கிய பணக்காரன், வேலை கிடைச்சிருச்சு, குசேலன் போன்ற படங்களும் sandanabarathi நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று வரை ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அடுத்தது sakthi kannan. கலைப்புலி தானு, கலைப்புலி சேகரன் இருவரும் இணைந்து தயாரித்த முதல் படம் யார். அர்ஜுன் ஹீரோ நடிச்சிருந்தார், நளினி ஹீரோ நடிச்சிருந்தாங்க. இது ஒரு திகில் படம். இந்த படத்தின் மூலமாக இரட்டை இயக்குனர் அறிமுகமானவர் தான் sakthi kannan. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வெளியானது, பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இதையடுத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு உன்னை ஒன்று கேட்பேன், மோகன் அமலா நடிப்பில் இயக்குனாங்க. இந்த படம் வெற்றி படமாக அமையவில்லை. அதைத் தொடர்ந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு கண்ணே கனியமுதே, ரகுமான் அமலா நடிப்பில் வெளியான படம். இதுவும் தோல்வி படமாக அமைந்தது. இதற்கு பிறகு ரெண்டு பேரும் பிரிந்து விட்டார்கள். சக்தி அவர்களுக்கு படம் இயக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவர் திரையை விட்டு விலகிவிட்டார். இன்னொருவரான kannan தான் இயக்கிய முதல் படத்தின் பெயரை தன்னுடன் இணைத்துக் கொண்டு யார் kannan என்ற பெயரில் ராமராஜன் கௌதமி நடிப்பில் நம்ம ஊர் நாயகன் என்ற படத்தை இயக்கினார். இது நூறு நாட்களுடைய வெற்றி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து மீண்டும் ராமராஜன் பல்லவி நடிப்பில் அன்பு கட்டளை என்ற படத்தை இயக்கினார். இந்த படம் ஆவரேஜ் வெற்றி படமாக அமைந்தது. மீண்டும் ராமராஜன் கௌதமி நடிப்பில் காவலன் என்ற படத்தை உருவாக்கினார். இதில் ராமராஜன் பங்கு பெறாத ஒரு பாடல் காட்சி நகைச்சுவை நடிகர் பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பாடல் வரிகள் ஆபாசமாக இருக்கின்ற காரணத்தால் இதை மாற்ற வேண்டும் என்று ராமராஜன் சொல்ல, ஆனால் தயாரிப்பாளரோ நீங்கள் ஆபாசமாக பாடாட்டி பரவாயில்ல, இது கமர்ஷியலாக சேர்க்கணும், இதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்ல ராமராஜன் ஒத்துக்கொள்ளாமல் போக அந்த படம் அப்படியே நின்று போனது. மீண்டும் ஆரம்பிக்கப்படவே இல்லை.
இந்த டைட்டிலில் பல ஆண்டுகள் பிறகு விஜய் நடிப்பில் படம் வெளியானது உங்களுக்கு நான் தெரியும். இதன் மூலம் யார் கண்ணனுக்கும் திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பு அடுத்தடுத்து அமையவில்லை. இதற்கு பிறகு சின்ன திரைத்துறை நடிகராக நடிக்க ஆரம்பித்தார். சினிமாவிலும் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், பழனி போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். இதுபோல் இந்த காலங்களில் இரட்டை இயக்குநர்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் இயக்குநர்களே கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இன்னொரு சேர்த்து கொண்டு இயக்க மாட்டார்கள் என்று ஒரு பேச்சு பரவலாக இருந்து வந்த காலகட்டத்தில் கே எஸ் ரவிக்குமார் தன்னுடைய உதவியாளர்களான குரு சரவணன், சபரி இருவரையும் இரட்டை இயக்குநராக அறிமுகப்படுத்தி அவரே தயாரித்து நடித்திருந்த படம் கூகுள் குட்டப்பா. இதைத் தொடர்ந்து இன்னொரு படமான ஹிட் லிஸ்ட் என்ற படத்தையும் அவரே தயாரித்தார். அதில் தன்னுடைய இன்னும் ரெண்டு உதவியாளர்களை இரட்டை இயக்குநராக அறிமுகப்படுத்தினார். சூரிய கதிர், கார்த்திகேயன் என்ற இருவரையும் இரட்டை இயக்குநராக இந்த படத்தை அறிமுகப்படுத்தினார் கே எஸ் ரவிக்குமார். இது போன்ற இரட்டை இயக்குநர்கள் இனிமேலும் வருவார்களா, வந்தாலும் இணை பிரியாமல் இருப்பார்களா என்பதெல்லாம் காலம் சொல்ல வேண்டிய விஷயம். ஆனாலும் எல்லா இரட்டை இயக்குநர்களுமே ஒரு கட்டத்தில் பிரிந்திருக்கிறார்கள். முதல் படத்திலிருந்து கடைசி படம் வரை பிரியாமல் இணைந்தே பணியாற்றிய ஒரே இரட்டை இயக்குநர்கள் தமிழ் சினிமாவிலேயே கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள் மட்டும்தான் என்பது அவர்களுக்குள்ள மிகப்பெரிய சிறப்பம்சம். மீண்டும் சந்திப்போம்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.